வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழக விவசாயிகள்பாதுகாப்புசங்கம்கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் ரா. சண்முகசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் சு. முத்து விஸ்வநாதன், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏபிடிஎம் மகாலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நிறுவன தலைவர் ஈசன் முருகசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகளுக்கு அடிப்படை கூலியாக கோழிக்கு ரூ.15, பண்ணை நாட்டு கோழி வளர்ப்பிற்கு ரூ.20, காடை வளர்ப்பிற்கு ஒன்றுக்கு ரூ.5 என்று வழங்க வேண்டும். எஃப்சிஆர் எனப்படும் தவறான நடைமுறையை உடனடியாக நீக்க வேண்டும். கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டணமின்றி தமிழ்நாடு அரசு மின்சாரம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கறிக்கோழி நிறுவனங்கள், கறிக்கோழி பண்ணை விவசாயிகளை உள்ளடக்கி முத்தரப்பு கூட்டம் நடத்தி ஆண்டுதோறும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் நலனுக்கு தமிழ்நாடு அரசு தனியாக நலவாரியம் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தமிழக அரசு கறிக்கோழி விவசாயிகள் நலன்களை மனதில் கொண்டு நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு பாலசுப்ரமணியம், கோவை செந்தில்குமார், விழுப்புரம் ஏழுமலை, அரியலூர் துரைமுருகன், திண்டுக்கல் ராமகிருஷ்ணன், சேலம் ஜெயக்குமார் மற்றும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.